அனைத்து முதுகலை ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அஹ், கடைசியாக அஹ், முதுகலை ஆசிரியர்களுக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் பெயர்கள் வெளியிட்டு அவர்கள் பணி நியமன ஆணைக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம இந்த மூன்று வாரத்திற்கு முன்பாகவே சொன்னோம், டீச்சர்ஸ் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் எப்பொழுது வெளியாகும், ரொம்ப லேட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் கேட்டீங்க. நாங்கள் சொன்னோம், அடுத்த வாரம் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியாயிடும். பிப்ரவரி முதல் வாரத்தில் பணி நியமன ஆணை நம்மளது தமிழ்நாடு முதல்வர் அஹ், மாண்புமிகு முதலமைச்சர் கையால் நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிற தகவலை நாங்கள் தான் சொன்னோம். நம்மளுடைய சேனல் தான் சொல்லுச்சு. நீங்கள் எல்லா சேனலையும் நோட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் சொன்ன தகவல்கள் தான் உண்மை தகவல்கள், நடப்பதைத்தான் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஆனால் நீங்கள் லைக்ஸ் கொடுத்தாலும் சரி, கொடுக்காட்டியும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, பண்ணாட்டியும் பரவாயில்ல, உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புனாலும் சரி, அனுப்பாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கான நன்மையான விஷயங்களை நாங்கள் வழங்குவதில் எந்த அளவிற்கும் நாங்கள் தொய்வு பெற மாட்டோம். கண்டிப்பாக வழங்குவோம், சரிங்களா? அஹ் பணி நியமன ஆணை முதல்வர் கையால் பெறப்போகும் அனை அனைத்து ஆ- ஆசிரியர்களுக்கும் கடவுள் ஆசியோடு உங்களுக்கு அஹ், நீண்ட ஆயுளோடும் நீங்கள் நன்றாக பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆஹ், அது தவிர நம்மளுடைய சேனலில் படித்த ஆசிரியர்கள் நிறைய எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுத்தீங்க. உங்களுடைய கொஷின்ஸ் நீங்கள் கொடுத்தது எல்லாமே வந்துச்சு மேடம், நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறத தான். அது வேறு எந்த சேனலுமே அந்த மாதிரி பண்ணலை. ஆனால் நாங்கள் பண்ணணும். உங்களுக்கு நாங்கள் கொஷின்ஸ் கொடுத்தோம். யாருமே அஹ், பதிவிடாத வினாவிடை குறிப்புகளை மூல நூல்களில் எழுந்து எடுத்து உங்களுக்காக நாங்கள் டைப் பண்ணி நாங்கள் எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய வினாக்களை எல்லாம் உங்களுக்கு இலவசமாக வழங்கினோம். நீங்கள் படித்தீர்கள், வெற்றி பெற்றீர்கள். அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் டீச்சர்ஸ். வாழ்த்துக்கள். எது எப்படியோ உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். முதல்வர் கையால் நீங்கள் பணி நியமன ஆணை வழங்கு அஹ், பெறப்போகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி அஹ், உங்களுக்கு நாங்கள் அஹ், நல்ல செய்தியை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். அஹ், வாழ்த்துக்கள்.